ஸோ வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு 3 BHK வீடை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், அதேமாதிரி இந்த வீட்டோடைய லேண்டு எவ்வளோ, பில்டப் எவ்வளோ, இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வாங்க அந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ மக்களை, இப்போ நம்ம அந்த வீட்டோடைய கார் பார்க்கிங்கில் இருக்கோம். கார் பார்க்கிங் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 10க்கு 15ன்ற நல்ல ஒரு பெரிய சைஸ்லேயே இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோடைய ஃபேஸிங்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஃபேஸிங், அதாவது பிளாட் வந்து சவுத் ஃபேஸிங், அதேமாதிரி வீடும் ஃப்ரண்ட் எலிவேஷன் சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டோடைய மெயின் டோர் வந்து நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஒரு இன்வெர்டர், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய திங்ஸ் அதை நீங்கள் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டோரேஜ் ப்ரொவிஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 அடி உங்களுக்கு செட்பேக்குக்காக நம்ம சைடில் என்ன பண்ணியிருக்கோம்னா விட்டுருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான வீடுன்னு கூட சொல்லலாம். இந்த வீட்டோடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 1000 சதுரடி, 1000 சதுரடியில் இந்த வீட்டோடைய பிளாட்டுன்றது லேண்ட் ஏரியா. அதே மாதிரி இந்த வீட்டுடைய பில்டப்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் 800 ஸ்கொயர் ஃபீட்டும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து 700 ஸ்கொயர் ஃபீட்லேயும் கட்டியிருக்கோம். நமக்கு கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம்னு சொல்லி நம்ம 3 BHKவாக சூப்பராக பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ரொம்பவே வந்து அசந்து போயிருவீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு மெயின் டோர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டுடைய ஹாலுடைய சைஸ் வந்து பார்த்தோம்னா 12க்கு 15ன்ற நல்ல ஒரு பெரிய சைஸில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு லக்ஸரியான ஒரு ஃபீலை வந்து இந்த வீடு உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பாருங்களேன், டிவி யூனிட்டுக்கான ப்ரொவிஷன். அதே மாதிரி உங்களுக்கு விண்டோ மட்டுமே இந்த வீட்டில் இந்த ஹாலில் மொத்தம் நமக்கு 2 விண்டோஸ்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஒன் ஆஃப் the Windows இங்கே இருக்குது, இன்னொரு விண்டோ அங்கே இருக்குது. இதோடைய ஃபினிஷிங் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு வுட் ஃபினிஷிங்கில் வந்து நம்ம கொடுத்துருப்போம். மரத்துலேயே வந்து செஞ்சது இது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கீழே டைல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான டைல்ஸாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு கீழே ஒரு பெட்ரூம், அதே மாதிரி இங்கேயே வந்து உங்களுக்கு ஒரு ஓப்பன் கிச்சனும் கூட நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் சின்ன ஒரு டைனிங்காக நீங்கள் ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு அப்படியே பக்கத்துலேயே நமக்கு வந்து இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடியது இருக்குது. ஸோ வாங்க நம்ம அடுத்த பெட்ரூமை பார்க்கலாம்.
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே Thiruvanmanagar bus stand, Saranathan college, Indira Ganesan college, Harshamitra ஹாஸ்பிட்டல்னு CKP அவென்யூக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. Grand arch permanent compound wall, 20,000 square ஃபீட்ல children's park, solar street light, 3 phase EB facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டா வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்கு. நம்ம சிகேபி அவென்யூல பிளாட்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் பத்திரம் பதிவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.
ஸோ மக்களை, இந்த வீட்டோடைய ஒன் ஆஃப் the ஒரு மாஸ்டர் பெட்ரூமுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 11க்கு 15ன்ற நல்ல ஒரு பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கூட வந்துடுது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் பண்ணின ஒரு கபோர்டு ஒர்க்குமே கூட நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வுட் ஃபினிஷிங்கில் நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேலேயே லாஃப்ட் ஏரியாவிலேயும் உங்களுக்கு நல்ல டோர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து நல்லா ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுமே கூட நம்ம நல்லா நல்லா பண்ணியிருக்கோம். அதாவது இந்த பெட்ரூமை நமக்கு நல்லா பெரிய சைஸில் கொடுத்துட்டு நமக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு டாய்லெட்டையும் கூட நம்ம அட்டாச்சாக கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் கிளாஸை யூஸ் பண்ணி இதில் உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கெசேருக்கான ப்ரொவிஷன், அதே மாதிரி வந்து ஷவருக்கான ப்ரொவிஷன், அதே மாதிரி டேப் வாட்டருக்காக, அதாவது வந்து நமக்கு சால்ட் வாட்டர், அதுக்கப்புறம் கார்பரேஷன் வாட்டருக்கான ப்ரொவிஷன், இங்கே நீங்கள் சோப் வைக்கிறதுக்கான அந்த ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்து இந்த வீட்டுடைய அதாவது இந்த டாய்லெட்டே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ நம்ம இது வரைக்கும் நிறைய வீடுங்களை பார்த்துருக்கோம். இதில் இந்த வீடை நீங்கள் பார்க்குறப்ப நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க அடுத்தது கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ மக்களை, இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the open கிச்சனில் தான் இருக்கோம். ஸோ நான் ஏன் ஓப்பன் கிச்சன்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஹால்லேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டுக்கு உங்களுக்கு இந்த கிச்சன் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் இடையில ஒரு பார்ட்டிஷன் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா பிரிச்சுக்கலாம் இடையில. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல்லி மாடுலர் கிச்சன். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபுல்லி மாடுலருமே கூட உங்களுக்கு வுட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி நல்லா ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு அருமையான வீடுங்க இது. ஸோ பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும் இந்த வீட்டில் உள்ள கிச்சன் எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கோன்னு. அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க்கிங் டாப்பில் எல்லாமே உங்களுக்கு பீடிங் கவரேஜோட கொடுத்துருக்கோம், வாட்டர் எதுவும் கீழே லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல ஒரு சிங்க்குமே கூட கொடுத்துருக்கோம் அலுமினியத்தில். அதுக்கான அந்த டேப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதேமாரி உங்களுக்கு கிச்சனில் இருக்கக்கூடிய வால் டைலுமே கூட நல்லா நமக்கு ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். நமக்கு ரொம்பவே வந்து சூப்பராக ஒரு லக்ஸரியான ஒரு ஃபீலை வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும், நான் சொன்ன மாதிரி இது ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடுலர் தான். அதனால நீங்கள் உங்களுடைய திங்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். திங்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரியே தெரியும், இருக்குன்ற மாதிரியே தெரியாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மக்களை, இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஒரு ஸ்டோரேஜ் ப்ரொவிஷனை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதை நமக்கு கிச்சனுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம். அதேமாதிரி மேலேயே லாஃப்ட்டுக்கான டோர்ஸ் எல்லாமே கூட கொடுத்து நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடை நீங்கள் வந்து பார்க்குறப்ப இது வீடா இல்லை ஸ்டார் ஹோட்டலா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கே வரும். நீங்கள் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸை நீங்கள் அங்கே தான் பார்ப்பீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லணும் அப்படின்னா இந்த வாஷ் பேஷன். ஸோ இதை நீங்கள் நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி வந்து ஏர்போர்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். இவ்வளோ நேரம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ப்ரொவிஷனை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்ன அப்படின்னா நமக்கு 2 பெட்ரூம்ன்றது கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு இதில் அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருப்போம், இன்னொரு இதில் பாத்திங் ப்ளஸ் அட்டாச்சோட நம்ம ஒரு காமனாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து மேலே வந்து பாருங்கள், உங்களுக்கே எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். ஸோ மக்களே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ கீழே ஒரு பெட்ரூம் பார்த்தோம், இப்போ மேலே 2 பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு ரெண்டாவது பெட்ரூம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த பெட்ரூமுடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 14க்கு 12ன்ற நல்ல ஒரு பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டில் இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயத்தை வந்து நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அதில் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். அதுக்கான ஒரு டாப் மேலே வந்து நம்ம ஏற்றி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு அவுட்லெட் டியூபுக்கான ப்ரொவிஷன், அதே மாதிரி வந்து நீங்கள் இன்லெட்டுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கூட கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் பண்ணணும்னு டோர்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் இதோடைய குவாலிட்டி என்னன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். ஸோ அதே மாதிரி பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல ஒரு ஏர் ஃப்ளோ இருக்கணுன்றதுக்காக நல்ல சைஸில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா விண்டோஸையும் கூட கொடுத்துருக்கோம். இதுவுமே கூட நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே நீங்கள் பெட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அதற்கான சார்ஜ் போடுறதுக்கான ப்ரொவிஷன், அதேமாதிரி உங்களுக்கு வந்து நம்ம ஃபேன்ஸு லைட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான 2-வே சுவிட்சு கொடுத்துருக்கக்கூடிய ப்ரொவிஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கூட கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கூட சொல்லலாம். ஸோ இதுவுமே கூட நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்குது. சில இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கெசீருக்கான ப்ரொவிஷன், ஷவருக்கான ப்ரொவிஷன், அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் அண்ட் கோல்டு வாட்டருக்கான ப்ரொவிஷன் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வால் மிக்சராக. அதேமாதிரி நீங்கள் சோப் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன், டவல் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எங்கடா கிளாஸ் செட்டை காணும்னு தேட வேணாம், சைடில் தான் கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான நல்ல சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கப்போர்டு ஒர்க்ஸ் தான். ஸோ உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸில் வாலில் வந்து நமக்கு கபோர்டு ஒர்க் இருக்குன்ற மாதிரியே தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்ல வுட்டு ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். ஸோ இதுவுமே கூட நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம். மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீட்டுடைய பால்கனி ஏரியாவை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, உங்களுக்கு இது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இடத்துல லைட்டிங்ஸ் எல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு சன்லைட்டு டைரெக்டாக வரும், நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு இதுவுமே கூட நல்ல சைஸு. இங்கேயுமே கூட நம்ம என்ன பண்ணலாம்னா சேர் டேபிள் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த வீட்டுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், இதோடைய ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் மேலே சொல்கிறேன், வாங்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு செகண்ட் பெட்ரூமை பார்க்க போகிறோம். மொத்தம் 3 பெட்ரூம் இந்த வீட்டில். அது கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம். இப்போ மேலே இருக்கக்கூடிய ரெண்டாவது பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ இங்கேயும் கூட நமக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ண ஒரு டோர் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இதோடைய சைஸுமே கூட 14க்கு 12 நல்ல ஒரு ஸ்பீசியஸான சைஸில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு நாங்கள் ஃபீல் பண்ணுறது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏர் ஃப்ளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். வித் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். சேம் அந்த பெட்ரூமில் என்ன இருந்துச்சோ அதே சேம் தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல சின்ன டிஃப்ரென்ஸ் என்னன்னா இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு காமன் டாய்லெட்டாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ வாங்க அந்த காமன் டாய்லெட்டையும் பார்க்கலாம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த காமன் டாய்லெட் இதுதான். இங்கேயும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இது வந்து நீங்கள் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் பண்ணிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஷவருக்கான ப்ரொவிஷன், கெசேருக்கான ப்ரொவிஷன், அதேமாதிரி உங்களுக்கு ஹாட் வாட்டர், அது மாதிரி கோல்டு வாட்டருக்கான ப்ரொவிஷன் எல்லாமே இந்த வீட்டில் கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு யூபிவிசி டோர்ஸுமே கூட ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டைலும் கூட நல்ல ஒரு நம்ம கால் வந்து வழுக்காத அளவுக்கு நல்ல ஒரு டைல் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு 7 ஃபீட் வரைக்கும் வால் டைலும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன ஒரு ஓப்பன் டெரஸ். ஓப்பன் டெரஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு நம்ம ஓடு பதிச்சிருக்கோம். அதாவது வந்து நமக்கு நல்லா நம்ம கூல் ரூஃப் டைலுக்கு பதில் இந்த வீட்டில் வந்து ஓடு பதிச்சிருக்கோம். பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு மேலே டேங்குக்கு போகிறதுக்கான ஒரு லேடருமே கூட நம்ம ஸ்டீலில் பண்ணது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல துணி காய போடுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா கம்பி கூட கட்டிட்டு அதில் துணியை காய போடலாம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு வீட்டை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அடுத்தது இந்த வீட்டோடைய பட்ஜெட்டு, இதோடைய மற்ற டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். ஸோ மக்களை, இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீட்டோடைய லொக்கேஷன் எங்கே, இதோடைய பட்ஜெட் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இந்த வீட்டோடைய லொக்கேஷன் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம டுவர்ட்ஸ் சோமரசம்பேட்டை போகிறப்ப உங்களுக்கு வாசன் சிட்டின்ற ஒரு லொக்கேஷன் வரும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்பவே வந்து திருச்சியில் ஒரு பிஸியான ரோடுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வேறு எந்த ரோடும் பார்க்காத ஒரு பிஸியாக இந்த ரோடு பார்த்துட்டு இருக்கோம். எப்போதுமே உங்களுக்கு மக்கள் போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் வாசன் சிட்டின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப திருச்சியில் ஒரு முக்கியமான ஒரு ஏரியான்னு கூட சொல்லலாம். அந்த வாசன் சிட்டியில் தேர்டு கிராஸில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம்னா 78 லட்சம். ஸோ இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டுன்றது நம்ம மற்ற பில்டர்ஸ் அண்ட் செல்லர்ஸை காட்டிலும் நமக்கு ரொம்பவே வந்து ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டு தான். ஸோ நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை நீங்கள் சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோடைய லேண்ட் ஏரியா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் 1500ல் பண்ணியிருக்கோம். சவுத் ஃபேஸிங் பார்த்தா ஒரு அருமையான வீடு இது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு நேரில் வந்து இந்த வீடை பாருங்கள். இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். Thank you so much.